Bethesda Mission Trust வழங்கும் இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார் என்கிற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தேவ செய்தி அளித்து உங்கள் அற்புதங்களுக்காக ஜெபிக்க இருக்கின்றவர் Rev. P. Samson Kamaraj அவர்கள். அன்பானவர்களே, தேவ செய்தியை கேட்டு பயன்பெறுங்கள், அற்புதங்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.
Praise the Lord. Hallelujah. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட இந்த தொலைக்காட்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் தொலைக்காட்சி மூலமாக என்னை பார்க்குறீங்க, நான் உங்களை பார்க்க முடியல. ஆனாலும் நீங்கள் தொலைபேசியின் மூலமாக பேசுகிற அந்த வார்த்தைகளை கேட்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அநேகர் ஃபோன் பண்ணுறீங்க. சில நேரத்தில் உங்கள் ஃபோன் என்னால் எடுக்க முடியல. காரணம் என்னென்னா, நான் வெளியே மீட்டிங்கில் இருந்தானே எடுக்க மாட்டேன், எங்கேயாவது ட்ராவலிங் பண்ணிட்டு இருந்தானே எடுக்க மாட்டேன். மற்றபடி நான் ஃப்ரீயாக இருந்தால் நான் எடுப்பேன். நான் எடுக்கலைன்னு நீங்கள் உடனே ஜெப மையத்துக்கு நீங்கள் தெரி தெரிவிக்கலாம். ஜெப மையத்துக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி அவங்க காலையில் ஒன்பது மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் கூட எடுப்பாங்க. வெள்ளிக்கிழமை வந்து நைட்டில் எட்டரைலேருந்து பத்து மணி வரைக்கும் ஜெப மையத்தில் எடுப்பாங்க. அதனால் நீங்கள் நான் ஃபோன் எடுக்கல உடனே நீங்கள் ஜெப மையத்துக்கு ஃபோன் அடிங்க, அவங்க கண்டிப்பாக எடுப்பாங்க. மூணு நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு ஜெப மையத்துடைய நம்பரு. மூணு பேருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக யாரை எடுத்து பதில் சொல்லுவாங்க. தொடர்ந்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை காலையில் பத்தரை மணிலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும் உங்களுக்காக விசேஷமாக உபவாச ஜெபத்தை வைத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜெபத்தின் மூலமாக கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. நீங்களும் எங்களுக்காகவும் எங்களுடைய ஊழியத்திற்காக, டிவி ஊழியத்திற்காக, எங்களுடைய சபை ஊழியங்களுக்காக, எல்லா ஊழியங்களுக்காகவும், மிஷினரி ஊழியங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். நார்த் இந்தியாவில் எங்களுடைய மிஷினரிகள் இருக்கிறாங்க, அதுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். பூட்டானில், வெஸ்ட் பெங்காலில், பீகாரில், உத்தரப்பிரதேசத்தில், யூபியில், ஒரிஷாவில், ஆந்திராவில் எங்களுடைய மிஷினரிகள் இருக்கிறாங்க. அவங்களுக்காகவும் தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கிடுங்க. எங்களுடைய ஊழியங்களை கர்த்தர் அதிகமாக ஆசீர்வதிக்கும்படியாகவும், ஜெபிக்கிற உங்களையும் இந்த ஊழியத்திற்கு உதவி செய்கிற உங்களையும் கர்த்தர் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. இந்த வேளையில் நாம் கடந்த வாரம் செய்தி அநேகருக்கு பிரயோஜனமாக சொன்னீங்க. அநேகரை ஆவியான தொட்டார், ரொம்ப சந்தோஷம். இந்த நாளிலேயும் கூட அதனுடைய தொடர்ச்சியாக நாம் பார்க்க போகிறோம். அவரில் அன்பு கூறுகிறவர்களோ வல்லமையோடு உதிக்கிற சூரியனைப் போல இருக்க கடவர்கள். அந்த நியாயாதிபதிகள் நாலாம் அதிகாரம் நாலு அஞ்சு வாசி கேட்கலாம்.
அக்காலத்திலே லபிதோத்தின் மனைவியாகிய தெபொராள் என்னும் தீர்க்கதரிசியானவள் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தாள். அவள் எப்பிராயீம் மலை தேசமான ராமாவுக்கும் பெத்தேலுக்கும் நடுவில் இருக்கிற தெபொராளின் பேரீச்ச மரத்தின் கீழே குடியிருந்தாள். அங்கே இஸ்ரவேல் புத்திரர் அவளிடத்திற்கு நியாய விசாரணைக்கு போவார்கள்.
அப்படியே இந்த வசனங்களை கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்து தரும்படியாக ஒரு நிமிஷம் அப்படியே கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரலோகத்தின் தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேங்க கர்த்தாவே. இந்த வேளையில இந்த செய்தியின் மூலமாக உம்முடைய பிள்ளைகளோடு நீ பேசும்படியாக ஜெபிக்கிறேன்ப்பா. ஒவ்வொரு வாரமும் தேவனுடைய பிள்ளைகளோடு பேசி கொண்டிருக்கிறீங்க, அதுக்காக நன்றி கர்த்தாவே. இந்த செய்தி உம்முடைய பிள்ளைகளுக்கு பிரயோஜனமாக இருக்கிறதுக்காக நன்றி. பிரயோஜனமாக இருக்கும்படியாக ஜெபிக்கிறேங்க கர்த்தாவே. இயேசுவின் நாமத்தினாலே இந்த செய்தி முடியும் வரைக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே கேபிள் கட்டாகக்கூடாது, கரண்ட் கட்டாகக்கூடாது, ஆண்டவரே நெட்டு ப்ராப்ளம் வரக்கூடாது, எந்த ப்ராப்ளம் வரக்கூடாதுப்பா. உங்களுடைய பிள்ளைகள் செய்தியை பார்க்க உங்களுடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். தேவ நாம மகிமைப்படும்படியாக ஜெபிக்கிறப்பா. இயேசுவின் நாமத்தினால் அந்த செய்தி பிள்ளைகளோடு நீ செய்தி மூலம் பேசுறதுக்காக நன்றி. தொடர்ந்து கர்த்தர் கிருபை வழி இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். சரி, இங்கே நான் வாசிக்க கேட்ட அந்த வசனத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள், நீங்கள் மூன்றாவது வசனத்திலே நாம் கடந்த வாரத்தில் பார்த்தோம், நாலு மூணுல இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள். இந்த நாளிலே அருமையானவர்களே, ஆண்டவரை நோக்கி முறையிடுகிறோம். முறையிடும் போது அவர் நிச்சயமாகவே முறையீட்டின் சத்தத்தை அவர் கேட்கிறவராயிருக்கிறார். ஆண்டவரை நோக்கி முறையிடுகிற ஒரு அனுபவம். இந்த பிரச்சனைக்கு என்ன செய்கிறது? எங்கே போகிறது? மனிதனிடத்துல போகலாமா அல்லது யாரிடத்துல போகிறது? இப்படி இன்றைக்கு நிறைய பேர் என்ன செய்கிறார்கள்? மனிதர்களை தேடி போறாங்க, சொந்தக்காரர்களை தேடி போறாங்க, நண்பர்களை தேடி போறாங்க. கடைசியில் எல்லாம் ஏமாற்றம் அடைந்த பிறகுதான் எங்க வர்றாங்க தெரியுமா? ஆண்டவரிடத்துல வர்றாங்க. ஆண்டவரிடத்துல. அருமையானவர்களே, நாம் அவரிடத்திலே முழுமையாய் வரும்போது நிச்சயமாய் அவர் அற்புதம் செய்வார். என்னுடைய அப்பா கூட பிறந்த தம்பி சித்தப்பா, அவங்க குஜராத்தில் இருக்காங்க. அவங்க ஆண்டவரை அறியாதபடிக்கு இருந்த நாட்களில் அவங்களுடைய மகனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட்டில் ப்ராப்ளம். கடைசியில் அவங்க குஜராத்தில் அகமதாபாத்தில் இருந்து நேர வேலூர் சிஎம்எஸ் ஹாஸ்பிட்டல் வந்திருக்காங்க. இந்த நேரத்தில் எங்கள் சித்தப்பா சித்தி அதே போல் அந்த தம்பி, என் தம்பி சின்ன பையன், சின்ன வயசு, என் தம்பி தங்கச்சி இவங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, அப்போ முடியாதுன்னு சொன்ன உடனே பொள்ளாச்சியில் எங்கள் அத்தை இருந்தாங்க. எங்கள் அத்தை அப்பா கூட பிறந்த அக்கா. உடனே அவங்க சொன்னாங்க, நம்ம பொள்ளாச்சி கொண்டு போகலான்னு சொல்லிட்டு, அவங்க கிறிஸ்தவங்களாக இருந்தாங்க, பொள்ளாச்சி கொண்டு போகிறாங்க. சரி, நம்ம இங்கே இறந்து போகலாம், எதுக்கு பாடியை வந்து அஹமதாபாத்துக்கு கொண்டு போகணும், இங்கேயே அடக்கம் பண்ணிடலாம்னு நினச்சிட்டு இவங்க அங்கே போயிட்டாங்க. அப்போ எங்கள் சித்தப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மனசு வேதனை. ஏன்னா ஒரு பையன் பையனை எப்படி பொழைக்க மாட்டான்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி எங்கள் ரொம்ப பக்தியாக இருப்பாங்க எங்கள் சித்தப்பா. அப்போ பக்தியாக இருந்த அந்த சாமியை நம்ம முடியாது சொல்லிட்டதே, இது என்ன செய்கிறது அப்படிங்கிற முடிவில் எங்கே அடக்கம் பண்ணலாம், இறந்து போனால் எங்கே அடக்கம் பண்ணலாம் இப்படிங்கிற பிளானோடு கூட அவங்க ரொம்ப வேதனையோடு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்படி நேரத்தில் மேலே மாடியில் வச்சு எங்கள் அத்தை அத்தை பிள்ளைகள் எல்லாரும் அந்த தம்பிக்காக ஜோம் பண்ணிட்டு இருக்காங்க. ஜோம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அதான் தண்ணி இறங்கலை, எதுவும் சாப்பிட முடியாது, எல்லாம் அவ்வளோதான். ஏன்னா பாடி கடைசி கட்டம் தான். அதான் எங்கள் சித்தப்பா அடக்கம் பண்ணுறதை பற்றி மற்றவர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்கல்ல, தண்ணி அடிக்கிறாங்க, ஏன்னா மனவேதனை, என் பிள்ளை அவ்வளோதான் சொல்லி. திடீர்னு பாருங்க, அப்படி நேரத்தில் எல்லாம் ஜோம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ இயேசு அங்கே வந்திருக்கிறார். அந்த தம்பி பேரு கணேஷ். உடனே கணேசன் அவன் உடனே பாருங்க, தம்பி உடனே சொல்றான், அம்மா அம்மா அங்க பாருங்க ஏசப்பா வந்திருக்கிறாரு, ஏசப்பா வந்திருக்கிறார், ஏசப்பா வந்து என்னை தொட்டார் பாருங்க, என்னை தொட்டிருக்காரு, நான் நல்லாயிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் அப்படியே தடை விடுற மாதிரி அவர் தரிசனம் கண்டிருக்காங்க. ஏசு நிற்கிறவங்களுக்கு தெரியல, ஏசு நிற்கிறவங்களுக்கு தெரியல, பாருங்க நான் நிற்கிறார் பாருங்க, நான் நல்லாயிட்டேன் சோமாயிட்டேன்னு சொல்லிட்டு உடனே உடனே தம்பி என்ன சார் எழும்பிட்டார். எழும்பி சாப்பிடாம தண்ணி குடிக்காம இருந்த அந்த தம்பி எழும்புன உடனே ஏதாவது கொடுங்கன்னு சொல்லி உடனே சாப்பிட்டு வேகமாக மேலே இருந்து கீழே இறங்கி ஓடி வந்தா என் சித்தப்பாவுக்கு ஆச்சரியமா இருக்குது, என்ன நடந்துச்சு, என்ன ஆச்சுது அப்படின்னு சொல்லி. எப்பா ஏசு வந்திருக்காருப்பா, ஏசு வந்திருக்காருப்பா, ஏசு மேல இருக்காருப்பா, அப்பா ஏசு வந்திருக்காரு சொன்ன உடனே எங்க சித்தப்பாவுக்கு ஒண்ணுமே புரியல. எங்க சித்தி பார்த்தீங்கன்னா அவங்களும் அப்படியா ஏசு அப்படி, அவங்க சித்திக்கும் ஒரே கண்ணீர் பார்த்தீங்கன்னா, என் பிள்ளை எப்படி நல்லா ஆச்சுது, ஏசு என்ன தொட்டா நான் நல்லா ஆயிட்டேன், நல்லா ஆயிட்டேன், நல்லா ஆயிட்டேன், சுகமாயிட்டேன் அப்படிங்கிறாங்க. சொன்ன உடனே எங்க சித்தப்பாவுக்கும் சித்திக்கும் என் பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை பிள்ளைகள் எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். இயேசு எல்லாவற்றுக்கும் மேலாக நின்று தம்பியை பாதுகாத்தார், பையனை பாதுகாத்தார், சுகமாக்கினார், அற்புதம் செய்தார். எவ்வளவு ஒரு சந்தோஷம் தெரியுமா? பெரிய சந்தோஷங்க.
கடைசியில் சித்தப்பா, சித்தி, தம்பி, தங்கச்சி, பிள்ளைகள், ரெண்டு பிள்ளைகள் அவங்களுக்கு, பையனும் பொண்ணும் எல்லாம் முழுமையாக இயேசு ஏற்றுக்கொண்டாங்க. திருப்பி குஜராத் போனாங்க, அங்கே தான் அஹமதாபாத் போனாங்க. இவங்களை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா எல்லாரும் எப்படி நீங்கள் எப்படி மாறுனீங்க? இயேசு தொட்டா, இயேசு தொட்டா. பறவை இவங்க எங்கன்னா இவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அப்போ இவங்களே ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இயேசுவேன்னு சொல்லி ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் ஒரு பாஸ்டர் அனுப்பி அதுக்கப்புறம் இவங்க என்னென்ன செய்யணும்னு சொல்லி சொல்லி அது பிறகு பார்த்தீங்கன்னா ஞானஸ்தானம் எடுத்தாங்க. ஆண்டவருக்காக சாட்சியாய் வாழ்ந்தாங்க. அவங்க இயேசு ஏற்றுக்கொண்ட உடனே எங்கள் சித்தப்பா, இன்னொரு சித்தப்பா இருக்கிறாங்க, அப்பாவுக்கு பெரியப்பா மகன், அவங்ககிட்ட போய் சொல்கிறாங்க, நாங்கள் இயேசு ஏற்றுக்கொண்டோம், இந்த மாதிரி கணேசனுக்கு நல்லா போச்சு, ஏசப்பா அற்புதம் செய்தாரு, நாங்கள் இயேசு ஏற்றுக்கொண்டோம்னு சொன்ன உடனே அந்த சித்தி சித்தப்பா அப்போ அவங்க சொன்னாங்க, நாங்களும் இயேசு ஏற்றுக்கொண்டோம்னு சொல்லிட்டு அவங்களும் இயேசு ஏற்றுக்கொண்டாங்க. இன்னைக்கு அவங்களும் இயேசு ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு குஜராத்தில் அஹமதாபாத்தில் நல்ல ஒரு சாட்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. காரணம் என்னன்னா இயேசு அற்புதம் செய்கிறார். இப்போ எந்த காரியமாக இருந்தாலும் சரி, ரொம்ப ஆண்டவருக்காக வைராக்கியமாக அவரை நோக்கி ஜெபம் பண்றாங்க. அருமையானவர்களே, இந்த வேளையிலும் கூட, இந்த வேளை இந்த தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையிலும் கூட ஆண்டவரை நோக்கி முறையிடுறீங்க. இஸ்ரவேல் ஜனங்கள், இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள். அதுபோல நீங்க ஆண்டவரை நோக்கி முறையிட்டு பாருங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை மாறப்போகுது. நம்புறீங்களா? ஆண்டவர் செய்ய போறாருங்க, அற்புதம் செய்ய போறார். உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை இயேசு செய்ய போகிறார். இங்கே எப்ப அற்புதம் செய்வதற்கு என்ன நடந்தது சொன்னா, நீங்க வாசித்த வசனத்துல பாருங்க, நாலாவது வசனம் வாசி கேட்டீங்க. அங்கே பாருங்க, லபிதோத்தின் மனைவியாகிய தெபோராள் என்னும் தீர்க்கதரிசியானவள் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தாள். இப்பொழுது பாரு, தெபோராள் என்கிற ஒரு தீர்க்கதரிசி, இவங்க ஆண்டவர்கிட்ட முறையிட்ட உடனே ஆண்டவர் தீர்க்கதரிசியின் மூலமாக கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார். என்ன செய்யறான்னு சொன்னா, தெபோராள் என்கிற ஒரு பெண், அவங்க பேரு பார்த்தீங்கன்னா தெபோராள் என்றால் அந்த பேருக்கு அர்த்தம் தேனின்னு அர்த்தம். தேனி, தேனி. இந்த தெபோராள் ஒரு வீர பெண். எப்படி அப்படி சொன்னா, நியாயாதிபதியுடைய காலங்கள்ல இவங்க ஒரு நியாயம் விசாரிக்கிற ஒரு பெண். நியாயம் விசாரிக்கிறவங்க பாருங்க, ஆண்களை தான் நியாயம் விசாரிக்க வைப்பாங்க. ஆனா இவங்க ஒரு நியாயம் விசாரிக்கிற ஒரு நியாயாதிபதியாய் காணப்பட்ட தெபோராள். அதே தெபோராள் யார் தெரியுமா? அதுக்கு பிறகு ஒரு தீர்க்கதரிசி. தெபோராள் நியாயம் விசாரிக்கிறது மட்டுமல்ல, ஒரு தீர்க்கதரிசியாய் காணப்பட்டார். அருமையானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் முறையிட்ட உடனே ஆண்டவர் தெபோராள் மூலமாக பேச ஆரம்பித்தார். தெபோராள் மூலமாக ஆண்டவர் பேசுகிறார்.
அப்ப அந்த தெபோராள் பாராக் என்கிற ஒரு யுத்த வீரன். பாருங்க, ஆறாவது வசனத்தை நான் வாசி கேட்கலாம்.
அவள் நப்தலியிலுள்ள கேதேசில் இருக்கிற அபினோகாமின் குமாரன் பாராக்கை வரவழைத்து, நீ நப்தலி புத்திரரிலும் செபுலோன் புத்திரரிலும் பதினாயிரம் பேரை கூட்டிக் கொண்டு தாபோர் மலைக்கு போகக் கடவாய் என்றும்.
பாருங்க, இங்கே பாராக் என்கிற ஒருவனை அழைத்து அவர் சொல்கிற வார்த்தை என்னவென்று சொன்னால், நப்தலி புத்திரிலும் செபுலோனின் புத்திரிலும் பதினாயிரம் பேரை அழைத்து நீ என்ன செய், இப்போ தாபோர் மலைக்கு போக கடவாய். அப்போ தீர்க்க தரிசனமாக ஆள் சொல்றார், அழைத்து சொல்றாங்க. அப்ப சொல்லும் போது அப்ப தீர்க்கதரிசி அந்த வார்த்தையை சொன்ன உடனே பாராக் பாராக் என்று சொன்னால் என்ன அர்த்தம் அப்படி சொன்னா, பாராக் அப்படி சொல்லும் போது அங்கே அவள் ஆண்டவருக்காக வைராக்கியமாக நிற்கக்கூடிய ஒரு மகன் தான் பாராக். பாராக் என்றால் மின்னல் என்று அர்த்தம். பாராக் என்றால் மின்னல். அப்ப இந்த பாராக் அந்த தீர்க்கதரிசி சொன்ன உடனே அவ நப்தலி செபுலோன், பாருங்க, செபுலோன் புத்திரரிலும் பதினாயிரம் பேரை கூப்பிட்டுட்டு எங்க போறா தெரியுமா? யுத்தத்துக்கு போறார். ஏன்? சிசெராவோடு கூட யுத்தம் பண்றதுக்காக, அவன் ஜனங்களோடு போர் வீரர்களோடு யுத்தம் பண்றதுக்காக புறப்பட்டு போகிறார். புறப்பட்டு போகும்போது அப்பொழுது அந்த தீர்க்கதரிசி மூலமா சொல்றாங்க, நீ யுத்தம் பண்ண போ, ஆனா முழு ஜெயமும் ஒரு பெண்ணாலதான் வரும்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லி அனுப்புறாங்க. பாராக் சொல்றாரு, நாங்க யுத்தத்துக்கு போகணும்னா நீங்களும் கூட வாங்க அப்படின்னு சொல்லி. யார? தெபோராள். அப்ப பாருங்க, முதல்ல அவங்க நியாயம் விசாரிக்கிறவங்க, இரண்டாவது தீர்க்கதரிசி, மூணாவது யுத்தத்துக்கு போகணும்னு சொன்ன உடனே ஆண்டுடைய வார்த்தை பாராக் நீங்களும் கூட வாங்கன்னு உடனே அந்த அம்மாவும் அவங்களும் புறப்படுறாங்க யுத்தத்துக்கு. யுத்தத்துக்கு தைரியமா இப்ப நிற்கிற ஒரு பெண் அவங்க தான் தெபோராள். அருமையானவர்களே, இந்த வேளையில நீங்களும் தெபோராளை போல ஆண்டவருக்காக வைராக்கியமாக இருக்கும் போது அருமையான சகோதரிகளே, உங்கள் குடும்பத்தில் உங்கள் நிமித்தமாக ஆண்டவர் உங்கள் குடும்பத்திற்கு ஒரு பெரிய ரட்சிப்பை கட்டளையிட போகிறார். சகோதரிகள் நன்றாக ஜெபிங்க, உங்க குடும்பத்திற்காக ஜெபிங்க. ரெண்டு பேர் மூணு பேராக சேர்ந்து நீங்க சகோதரிகளாக மூணு பேர் அஞ்சு பேர் ஜெபம் பண்ணுங்க. கண்டிப்பா குடும்பத்திற்கு ஒரு ஆசீர்வாதம், உங்க சபைக்கு ஒரு ஆசீர்வாதம், உங்க தேசத்துக்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும். ஜெபம் பண்ணா சும்மா வீணாக கதை பேசி வீணா நேரத்தை கழிக்காதபடிக்கு நீங்க தேவ சமூகத்துல ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. ஏனென்றால் என் தெபோராள் என்ன பண்ணாங்க தெரியுமா? யுத்தத்துக்கு துணிஞ்சு போறாங்க. யுத்த களத்துக்கு பெண்கள் போக மாட்டாங்க. ஆனா இவங்க யுத்த களத்துக்கு போக காரணம் என்ன தெரியுமா? ஜனங்களை விடுவிக்க வேண்டும் என்கிற ஒரு பாரம். நம்முடைய தேசத்திற்காக ஜெபிக்கணும்.
நீங்க நம்ம தேசத்துக்காக ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க குடும்பத்தை நிச்சயமா தேவன் ஆசீர்வதிப்பா. சகோதரிகள், நீங்க நாலு பேர் அஞ்சு பேரா சேர்ந்து தனியா ஜெபம் பண்ணி, ஒரு வேலைக்கு போறோம்னு நினைக்கலாம், நாங்க வேலைக்கு போறோம், எங்களுக்கு எப்படி டைம்? நீங்க வேலைக்கு போற நேரத்தில் போங்க. எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் வேலைக்கு போறீங்க, அந்த வேலைக்கு போற நேரம் இருக்கட்டும், மற்ற நேரம் கொஞ்ச நேரமாவது ஆண்டோடைய சமூகத்துல உங்களுக்காக, உங்க குடும்பத்திற்காக, தேசத்திற்காக நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. உங்க குடும்பம் நிச்சயமா ஆசீர்வாதமாக இருக்கும். ஒருவேளை தெபோராள் நமக்கு ஏன் இந்த வேலை, நமக்கு எதுக்கு இந்த வேலைன்னு சொல்லிட்டு நியாயம் விசாரிக்க போகாம, தீர்க்க தரிசனம் சொல்லாம, யுத்தத்துக்கு புறப்படாம இருந்திருந்தா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு ரட்சிப்பு உண்டாயிருக்குமா? இஸ்ரவேல் ஜனங்கள் விடுதலை பெற்றிருப்பார்களா? இன்றைக்கும் உங்களுக்குள்ள ஒரு தேசத்தை குறித்த ஒரு பாரம் உங்களுக்கு வர வேண்டுமா? ஆமா அருமையானவர்களே, உங்க தேசத்துக்காக, நீங்க இருக்கிற ஊருக்காக நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. உங்க மூலமா ஒரு பெரிய மாற்றம் உண்டாக போகிறது, உங்க மூலமா ஒரு எழுப்புதல் உண்டாக போகிறது. ஏன்னா நீங்க சகோதரிகள் நேரத்தை வேஸ்ட் பண்ணாதபடி என் தெபோராளை போல எழும்புங்க. தெபோராளே எழும்பு, தெபோராளை போல எழும்புங்க. எழும்பி நீங்க யுத்தத்துக்கு புறப்படுங்க. யுத்தத்துக்கு போன சொல்ல, யுத்த காலத்துக்கு நான் உங்களை போக சொல்லல. தேவ சமூகத்துல முழங்கால் பண்ணி ஜெபம் பண்ணி பாருங்க. உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட போகிறது. உங்க நீங்க போற சபை ஆசீர்வதிக்கப்படும், உங்க ஏரியா ஆசீர்வதிக்கப்படும், உங்க குடும்பம் ரட்சிக்கப்படும், உங்களோட உற்றார் உறவினர் ரட்சிக்கப்படுவாங்க. ஒரு பெரிய ஒரு மாற்றம் உங்க மூலமா உருவாக போகிறது. நம்புறீங்களா? ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரை நோக்கி முறையிட்டார்கள். ஆண்டவர் தீர்க்கதரிசி எழுப்புகிறார். யுத்தத்துக்கு போறாங்க. யுத்தத்துக்கு போகும்போது பதினாயிரம் பேர் சேர்ந்து யுத்தத்துக்காக போறாங்க. அங்க செசராவோடு யுத்தம் பண்ணும்போது அந்த செசரா கூட்டத்தை, அந்த போர் வீரர்களை ஜெயிக்கிறாங்க. ஆனா கடைசியில செசரா மட்டும் தப்பிச்சிடுறாரு. செசரா தப்பிச்சு ஓடுறான். ஓடும்போது ஆண்டோடைய வார்த்தை நிறைவேறணும். என்ன நிறைவேறணும் தெரியுமா? ஒரு பெண் மூலமாக தான் முழு ரட்சிப்பு உண்டாகும் சொல்லி சொன்னார். ஒரு பெண் மூலமாக தான் முழுமையாக ரட்சிப்பு உண்டாகும் என்று சொன்ன அந்த வார்த்தை நிறைவேறும்படி இங்கே நடக்கிறது. கடைசியில அந்த செசரா மட்டும் தப்பித்து ஓடும்போது, தப்பித்து போய்கொண்டிருக்கும் போது அங்கே யாகேல் என்கிற ஒரு பெண்ணை நம்ம பார்க்கிறோம். வாசிக்கலாம். அதே நாலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்
யாகேல் வெளியே சிசெராவுக்கு எதிர்கொண்டு போய், உள்ளே வாரும் என் ஆண்டவனே, என் அண்டை உள்ளே வாரும், பயப்படாதேயும் என்று அவனோடே சொன்னாள். அப்படியே அவள் அண்டை கூடாரத்தில் உள்ளே வந்தபோது அவனை ஒரு சமுக்காளத்தினாலே மூடினாள்.
பாருங்க, இங்க என்ன நடக்கிறது? யாகேல் என்று சொன்னால் என்ன அர்த்தம் என்றால் மலையாடு, பாராக் என்றால் மின்னல், தெபோராள் என்றால் தேனி. பாருங்க, இங்க என்ன நடக்கிறது என்று சொன்னால் யாகேல் என்ன செய்கிறாள்? எதிரின்னு தெரியும், செசரா எதிரி. இருபது வருஷமாக நம்மை இன்றைக்கு கொடுமைப்படுத்தின, இஸ்ரவேல் ஜனங்களை கொடுமைப்படுத்தின ஒரு துரோகி தான், ஒரு சத்துரு தான், ஒரு இவன் எதிரி தான் நல்லா தெரியும். ஆனா தெரிஞ்சும் கூட அவன் என்ன பண்ணா தெரியுமா? அவன் சொல்றான் பாருங்க, யாகேல் வெளியே போறா, போய் செசராவுக்கு எதிர்கொண்டு போய் உள்ளே வாரும் என் ஆண்டவனே.
எதிரிதான் நல்லா தெரியும். ஆனா அவன் என்ன பண்றா தெரியுமா? உள்ளே வாரும் என் ஆண்டவனே என்று சொல்லி கூப்பிடுறான். உடனே அவனுக்கு ஒரே சந்தோஷம், உள்ள வந்துட்டான். என் அண்டை வாரும் சொல்லி பயப்படாத என்று சொல்லி சொல்லி சொல்றா. உடனே உள்ள கூடாரத்துக்குள்ள வந்தவொடனே எல்லாம் குளிர் சமக்காலத்தை கொடுக்குறா, மூடிக்கிட்டான். இப்போ அவன் தண்ணி கேட்கிறாரு. தண்ணி கேட்ட உடனே அவன் என்ன பண்றாங்க, பால் கொடுக்குறாங்க. தண்ணி கேட்ட உடனே பாலை கொண்டு வந்து கொடுக்குறான். அப்போ இவன் அந்த பாலை குடிச்சிட்டு அவன் அங்கே தூங்குறான். ஆனா இவன் என்ன பண்ணான்னு சொன்னா, அவன் ஒரு கூடார ஆணியை கொண்டு வந்து அவனுடைய நெத்தியில அடித்து அவனை சாகடிச்சா. எதிரி முற்றிலுமாய் அழிக்கப்பட்டான். எதிரி முற்றிலுமாய் அழிக்கப்பட்டான். அதை நம்ம ஐந்தாம் அதிகாரத்திலே நம்ம பார்க்கும்போது என்ன சொன்னான் தெரியுமா? கர்த்தாவே, உம்மை பகைக்கிற யாவரும் இப்படியே அழிய கடவர்கள். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எதிரிகள், உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சாத்தான், உங்களுக்கு விரோதமாக கிரியை செய்கிற எந்த பொல்லாத சாத்தான், எந்த பிசாசின் கிரியைகள், எந்த பில்லிசூனிய கட்டுகள், எந்த பிசாசின் பிடிகள் எது இருந்தாலும் சரி, இன்றைக்கு நீங்க அதுல இருந்து விடுதலை பெற போறீங்க. ஜெபம் பண்றீங்களா? நிச்சயமா நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. உண்மை ஆண்டவரத்தில் அன்பு கூறுங்க. அந்த சாத்தானுடைய கிரியை நான் இத்தனை வருஷமா வேதனைப்படுறேனே, பத்து வருஷமா சாத்தானுடைய கிரியை நான் வேதனைப்படுறேனே, இந்த பில்லிசூனியத்தை நான் வேதனைப்படுறேனே, என்னால் இருந்து விடுதலை பெற முடியலன்னு நினைக்கிறீங்க. இன்றைக்கு அந்த சாத்தானுடைய கிரியை இயேசு இன்னைக்கு அழிக்க போகிறார். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்க போகுது. இயேசு உங்களை விடுவிக்க போகிறார். நீங்க நம்புறீங்களா? நம்புறவங்க இன்னைக்கு உண்மையை அன்பு கூறுறீங்களா? நீங்க அன்பு கூறுனீங்கன்னா என்ன நடக்கும் தெரியுமா? ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள், அவரில் அன்பு கூறுகிறவர்களோ வல்லமையோடு உதிக்கிற சூரியனை போல இருக்க கடவர்கள் என்று பாடினார்கள். அது மட்டுமல்ல, பின்பு தேசம் நாற்பது வருஷம் அமைதலாயிருந்தது. உன் குடும்பத்துல ஒரு அமைதி உண்டாக போகுது. நம்புறீங்களா? உன் குடும்பத்தில் அமைதி, நீங்க இருக்கிற ஏரியாவில் அமைதி, தேசத்துல ஒரு அமைதி உண்டாகுன்னு சொன்னா நீங்க தெபொராளை போல நீங்க எழும்புங்க. ஒரு பெரிய ஒரு வாழ் ஒரு அற்புதம் நடக்க போகுதுங்க. சோமனமா எல்லாம் நாம செபிக்கலாம். தொலைக்காட்சிக்கு முன்பு அமர்ந்திருக்கிற நீங்க அப்படியே ஒரு நிமிஷம் முழங்கால் போடுறீங்களா? அப்படியே முழங்கால் போடுங்க. இயேசுவே, இந்த வேளையில அருமையான கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா. தொலைக்காட்சிக்கு முன்பு அமர்ந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு வெற்றி கொடும் ஆண்டவரே. உங்களுடைய பிள்ளைகளை கொடுமை படித்துக் கொண்டிருந்த அந்த சிசெரா போல ஏதோ ஒரு மனிதர்கள் சில பிள்ளைகளை அடிமைப்படுத்திக் கொண்டிருக்கலாம், வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கலாம்ப்பா. ஒரு தேவோரால் எழுப்பினது போல ஜெபிக்கிறவர்களை எழுப்புங்கப்பா. தீர்க்கதரிசிகளை எழுப்புங்க ஆண்டவரே. தேவ சமூகத்துல யுத்தத்துக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே பிள்ளைகளை எழுப்பும் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால். இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற நீங்க ஒப்பு கொடுக்கிறீங்களா? ஆண்டவரே, நான் என் குடும்பத்திற்காக இவ்வளவு நேரம் நான் ஜெபிப்பேன். ஆண்டவரே, தேசத்துக்காக நான் ஜெபிப்பேன். தேசத்தில் நடக்கிற ஊழியங்களுக்காக நான் ஜெபிப்பேன் சொல்றீங்களா? உன் குடும்பத்துல அமைதியில் உண்டாக போகுது. இதுவரைக்கும் இருந்த குழப்பங்கள் மாறப்போகிறது. இதுவரைக்கும் இருந்த குழப்பங்கள் மாறப்போகிறது. தேபோராளே, நீங்கள் ஒரு தேனி யாகேலை போல எதிரியை அழிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். எதிரி அழிக்கிறதுக்கு முழங்கால் போடுங்க, முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுங்க. கண்டிப்பா குடும்பத்தில் ஒரு பெரிய ஒரு மாற்றம் உண்டாகும். ஜெபம் தேவை. உங்களோட ஜெபம் குறைவா இருக்கிறதுனால தான் இன்னும் வெற்றி பெற முடியாம இருக்கிறீங்க. இன்னைக்கு சொல்லுங்க, என் குடும்பத்துக்காக நான் ஜெபம் பண்றேன், என் பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன், என் கணவருக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒருவேளை கணவர் சொல்லலாம், என் மனைவி தான் ஜெபம் பண்றாங்களா, நான் சும்மா இருக்கலாம். கணவரும் ஜெபம் பண்ணுங்க. உங்க வேலையை நீங்க செய்யுங்க. உங்க கணவர் ஜெபிங்க, குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணுங்க, மனைவிக்காக பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. உங்க குடும்பத்தில் ஒரு அமைதி உண்டாக போகிறது. அவர்கள் அன்பு கூறுகிறவர்களோ, யாரெல்லாம் ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகிறார்களோ, உண்மையா அவரிடத்தில் அன்பு கூறுறீங்களா? உண்மையா அன்பு கூறுகிறீங்களா? Praise the Lord, ஹalleluya. உண்மையாய் அன்பு கூறுகிறவர்கள் வல்லமையோடு உதிக்கிற சூரியனை போல இருக்க கடவர்கள். நீங்க வல்லமையோடு உதிக்கிற சூரியனை போல இருந்தீங்கன்னா எந்த இருளும் உங்ககிட்ட நெருங்க முடியாது, எந்த ஒரு அசுத்தங்களும் உங்ககிட்ட நெருங்க முடியாது. பிரைஸ் எல்லாம் எரிந்து போங்க, எல்லாம் அழிக்கப்படும். ஆண்டவரே, நாங்க செய்த தவறுனாலதான் இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானது செய்ததுனாலதான் செசரா கையில யாபீன் என்கிற கானான் தேசத்து ராஜாவுடைய கையில விற்று போட்டு அவன் சேனாதிபதியாக செசராட்டை கொடுத்து இருபது வருஷம் கொடுமையாய் நடத்தினான். அந்த இருபது வருஷமாய், ஒருவேளை நீங்க இருபது வருஷம் இல்ல, ஒருவேளை நீங்க முப்பது வருஷம் ஐம்பது வருஷமா நீ கஷ்டப்படலாம், ஒருவேளை நாற்பது வருஷமா கஷ்டப்படலாம், ஒரு பத்து வருஷமா நீ கஷ்டப்படலாம், அஞ்சு வருஷமா, எந்த நாளா இருந்தாலும் சரி, இன்றைக்கு அதுல இருந்து கர்த்தர் உங்களை விடுதலை கொடுக்க தான் இந்த வார்த்தையின் மூலமா பேசுறார். ஆண்டவரே, எங்களுடைய ஜெபக்குறைவுகள், எங்களுடைய ஆண்டவரே பாவங்கள், எங்களுடைய சாபங்கள் எது இருந்தாலும் எங்களை மன்னின்னு சொல்லி முழங்கால் போட்டு ஜெபம் பண்றீங்களா? உங்க குடும்பத்துக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்தார். பரலோகத்தின் தேவனை இந்த வேளையில ஆண்டவரே எங்களோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஆண்டவர் அருமையான சகோதரிகளுக்காக, அம்மாமாருக்காக, எல்லாருக்காக ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே, எத்தனையோ பிரதர்ஸ் ஜெபம் பண்றாங்கப்பா. என் குடும்பம் ஆண்டவரே பாதுகாக்கப்படும் ஜெபம் பண்றாங்க. ஆண்டவர் தகப்பன்மார் ஜெபம் பண்றாங்க. அநேகரோட ஜெபத்தை பார்க்கிறப்பா. ஆண்டவர் ஜெபத்தின் மூலமாக ஒரு பெரிய ஒரு விடுதலை கர்த்தர் கட்டளை இருக்கா. நன்றிப்பா. உண்மையாய் அன்பு கூறுகிறவர்கள், உம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள் கர்த்தர் வல்லமையோடு உதிக்கிற சூரியனை போல பிரகாசிக்க கடவர்கள். பிரகாசிக்க போவதற்காக நன்றி ஆண்டவர். தேசத்தில் அமைதி உண்டானது போல, நாற்பது வருஷம் அமைதி உண்டானது போல இந்த பிள்ளை குடும்பத்தில் அமைதி உண்டாகட்டுப்பா. ஒரு பெரிய அமைதி எங்கள் தேசத்தில் அமைதி உண்டாகட்டும் ஆண்டவரே. கர்த்தர் அப்படிப்பட்ட காரியங்களை செய்ய போறதுக்காக நன்றி ஆண்டவர், ஸ்தோத்திரம். நாம மகிமைப்படட்டும் ஆண்டவர், ஸ்தோத்திரப்பா. அநேகரை தொட்டிருக்கிறீங்கப்பா, அநேகரை தொட்டிருக்கிறீங்க, அதுக்காக நன்றிப்பா. ஆமா ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. படித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நல்லா படிக்க வேண்டிய ஞானத்தை கொடு, நல்ல ஞாபக சக்தி கொடுப்பா. பிள்ளைகள் நல்லா படிக்கணும்ப்பா. ஆமாண்ட காலேஜ் போற பிள்ளைகள் ஐயோ நான் வெற்றி பெறுவேனான்னு சொல்லி பிள்ளைகளுக்கு சிலருக்கு படிப்பு ஏற மாட்டேங்குதுப்பா. நல்லா படிக்க ஞானத்தை கர்த்தர் கொடுக்க முடியாது ஜெபிக்கிறப்பா. படிச்சுட்டு வேலை இல்லாம ஐயோ நான் படிச்சேனே எனக்கு வேலை இல்லைன்னு சொல்லி வேதனைப்படுகிறேன் இந்த பிள்ளைகளுக்கு வேலையை கர்த்தர் கொடுக்க முடியாது ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. ஆமா ஆண்டவரே, இன்றைக்கு நாங்கள் இந்த கம்பெனியை நம்பி இருந்தோம், ஐயோ கம்பெனி மூடிட்டாங்களே நாங்கள் என்ன செய்வோம் என்று சொல்லி வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு புதிய வேலையை கர்த்தர் கொடுக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறப்பா.
ஆண்டவர் தேசத்தில் ஆண்டவர் போதிய மழை இல்லையே, மழை வேணும்னு சொல்லி ஜெபம் பண்றப்பா, மழையை கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறோம். தேசத்தில் காணப்படுற கொள்ளை நோய்கள் எல்லாம் மாறும்படியாக ஜெபிக்கிறோங்க தாவே. தேசத்தில் கர்த்தர் பெரிய ஒரு அமைதியும் சமாதானத்தையும் தேவன் உண்டு பண்ணும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறப்பா. கர்த்தாவே, நீர் அப்படி செய்ய போறதுக்காக நன்றி. தொடர்ந்து கர்த்தர் கிருபைச்சு வழி நடத்த காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து நீங்கள் தொலைக்காட்சி பாருங்கள், ஃபோன் மூலமாக நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். ஒருவேளை வெள்ளிக்கிழமை ஏற்கனவே சொன்னது போல் நீங்கள் காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் என்கிட்ட நீ ஃபோனில் ஜெபம் பண்ணலாம். ஒருவேளை உங்கள் ஃபோனை எடுக்கலைன்னா நீங்கள் நினச்சிக்கிடுங்க மீட்டிங்கில் இருக்கேன்னு சொல்லிட்டு நைட்டில் எட்டரை மணிக்கு மேலே, ஏன்னா எட்டு மணிக்கு நம்ம செய்தி வருது. ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை நைட்டில் எட்டு மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும் நம்முடைய செய்தி வருது. பார்த்து முடித்த உடனே செய்தி முடிஞ்ச பிறகு நீங்கள் அந்த ஸ்க்ரீனில் வரக்கூடிய நம்பருக்கு போடுங்க. நிச்சயமாக நான் ஃபோன் எடுப்பேன். அதே போல் என்னுடைய ஜெப மையத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஃபோன் பண்ணுங்க. நிறைய பேர் ஜெப மையத்தை பண்ண மாட்டேங்கிறீங்க, பண்ணால் கூட ஐயாட்ட தான் பேசணுங்கிறீங்க. பாருங்கள், நீங்கள் அவங்கள்ட்ட சொல்லுங்கள், இந்த பிரச்சனையை சொல்லுங்கள். நாங்கள் பர ஃப்ரீயாக இருக்கும்போது நான் உங்கள் நம்பர் அங்கே இருக்கும், நாங்கள் ஃபோன் போட்டு நாங்கள் பேசுவோம். அதனால் நீங்கள் ஃபோன் போட்டிங்கன்னா உங்கள் நம்பர் கண்டிப்பாக ஜெப மையத்தில் இருக்கும். நாங்களே கூட ஃபோன் போட்டு பேசுவோம், அவங்களே பேசுவாங்க, நாங்களும் பேசுவோம். அதனால் பேசுங்க. உங்கள் எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, உங்களுக்காக நாங்கள் ஜெபம் பண்ணுறோம். இந்த நேரத்தில் அநேகர் இந்த செய்தியின் மூலமாக விடுதலை பெற்றிருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் செய்த நன்மைகளுக்காக எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணி உங்களுக்கு நீங்கள் பெற்ற அற்புதத்தை நீங்கள் சொல்லுவீங்கன்னா நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்ம தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி: Reverend P Samson Kamaraj, Bethesda Mission சபை, எண் பதினொன்று, சர்ச் தெரு, கலெக்டர் பங்களா பின்புறம், Kanchipuram ஆறு மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் தொலைபேசி எண்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு ஒன்பது ஐந்து நான்கு ஒன்பது எட்டு மூன்று மற்றும் ஆறு மூன்று ஏழு நான்கு மூன்று மூன்று நான்கு நான்கு எட்டு இரண்டு. எங்கள் மின்னஞ்சல் முகவரி B M T T V ministries at Gmail dot com. ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.